அனைவருக்கும் வணக்கம். நான் குழந்தைகள் நல மருத்துவர் சுப்பையா. இப்போ குழந்தைகள்கிட்ட நம்ம பேசும் முறைகளை அவர்களை நடத்தும் விதத்தில் வைத்து தான் அந்த குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வளர்க்கிறார்கள். இப்போ நம்ம குழந்தைகள்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும் அப்படின்னா, நம்ம உறவினர்களை எப்படி நடத்துகிறோமோ, அவர்களிடம் எப்படி பேசுகிறோமோ அதுபோல் நாம் குழந்தைகளை நடத்த வேண்டும். இப்போ உதாரணமாக உங்கள் வீட்டுக்கு உங்கள் மாமா ஒருத்தர் வராரு. அவர் வந்து போயிட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது அவருடைய ஒரு மொபைலை வச்சுட்டு போகிறாரு. அவர் கீழே போன உடனே நீங்கள் மொபைலை எடுத்துகிட்டு போய், மாமா இது மாதிரி நீங்கள் உங்கள் மொபைலை வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னு வந்துக்கிட்டு முகம் சுளிக்காமல் சொல்கிறோம். ஸோ அடுத்த முறை வராரு. அப்போ ஏதாவது அந்த கார் சாவி ஏதாவது வச்சுட்டு போயிடறாங்க. அப்போவும் நீங்கள் திரும்பியும் போய்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் மறந்து வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னு மாதிரி நம்ம சொல்கிறோம். ஆனால் அவர்களை நாம் எந்த குறைகளையும் சுட்டி காட்டுவதில்லை. அவர்களை யாரிடமும் ஒப்பிட்டு பேசுவதில்லை. உதாரணமாக நீங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, உங்களோட அக்கா வர்றாங்க, அவர்கள்லாம் இது மாதிரி எதுவுமே மறந்து வச்சுட்டு போகிறது இல்லையே, நீங்கள் அவங்கள பார்த்தா இனிமேல் வந்துக்கிட்டு இதை மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க நம்ம சொல்கிறதில்ல. அதே போல் தான் நம்ம குழந்தைகளையும் யாரிடமும் ஒப்பிட்டு பேசாமல் அவர்களுக்கு நல்ல பழக்கங்களை சொல்லித்தரும்போது, அவர்கள் நல்ல விதமாக நடத்தும் போது அந்த குழந்தைகள் சிறந்தவர்களாக வளர்கிறார்கள். நன்றி.